Sathiyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
காணும் பொங்கலை முன்னிட்டு முட்டுக்காடு போட் ஹவுஸ் உள்ளிட்ட பொழுதுபோக்கு இடங்களில் கட்டுக்கடங்காத கூட்டம் அலைமோதியது. காணும் பொங்கலை முன்னிட்டு சென்னை உட்பட தமிழகம் முழுவதிலும் இருந்து கடற்கரை, பூங்காக்கள் உள்ளிட்ட அனைத்து பொழுதுபோக்கு தலங்களிலும் மக்கள் குடும்பத்துடன் திரண்டு பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் முட்டுக்காடு போட் ஹவுஸ் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை சார்பில் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள், சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் உணவகங்கள், பல்வேறு சிறப்பு அம்சங்கள் அமைந்துள்ளன. காணும் பொங்கல் என்பதால் பொதுமக்கள் ஏராளமானோர் படகு சவாரி செய்தனர். சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் நீரில் மிதக்கும் உணவகம் மற்றும் பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. இதனை காணும் பொங்கலை முன்னிட்டு ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். போக்குவரத்து சீர் செய்ய காவல்துறையினர் அங்கங்கே முகாமிட்டு உள்ளனர். ஆனால் போக்குவரத்து நெரிசல் குறையவில்லை. மக்கள் அலைமோதும் முக்கிய இடங்களில் மாமல்லபுரம் மற்றும் கோவளம் முட்டுக்காடு பகுதி சுற்றுலா உள்ளிட்ட இடங்களில் கூட்டம் அலைமோதுகிறது.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Satyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.